நன்னா தனம் தானே நானே நன்னா.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Kantha Sasti கலைக்குழுவோட வள்ளியம்மன் கதை வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பாடல் முடிவில் பார்த்துருப்பீங்க. அப்பேற்பட்ட வள்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர் வைக்கணும், நல்ல பிள்ளையா பிறக்கணும், அண்ணாமலை ஏழு பேர் வேண்டுவாங்க. அப்படி வேண்டிட்டு இருக்கிறப்போ தவமா தவம் இருந்து அந்த மானுக்கும் மகாதேவனோட அருளால வள்ளி குழியில் ஒரு பெண் குழந்தை கிடைக்கும். அப்பேற்பட்ட வள்ளி குழந்தையில வள்ளி குழியிலிருந்து எடுத்தனால அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளின்னு பேர் வச்சு ஊரும் எல்லாருமே பாராட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வளருது. அந்த பொண்ணோட வீரத்தையும் அகலையும் அழகையும் கண்ட இவங்க வந்து பார்த்து நாரதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா முருகருக்கு வந்து மனம் முடிக்கிறக்காக சொல்லி சொல்லி கேத்துவார். அப்போ முருகர் பல்வேறுபட்ட வேடத்தை எடுத்து வள்ளியை மனம் முடிக்கிறக்காக வருவார். அப்பேற்பட்ட வேடத்தில் ஒரு வேடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வயசான வேடம் ஏற்றிருப்பாரு. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு இளமையாக இருந்தாலும் ஒரு வயசான வேடத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா வள்ளி போய் பார்க்குறாரு. அப்படி வள்ளி பார்க்குறப்போ அவர் வீட்டில் வந்து பசிக்குன்னு கேட்குறாங்க. வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா தினப்பணத்தை போய் பறிச்சுட்டு வந்து மாவா உருட்டி மாவை கொடுக்குறாரு. அப்பேற்பட்ட கிழவர் வேடத்தில் இருக்கிற முருகருக்கு என்ன ஆகுது அப்படின்னா தொண்டையில வந்து பார்த்தீங்கன்னா விக்கிக்குது. அப்போ வந்து தண்ணி கேட்குறாங்க. எப்படி தண்ணி கேட்குறாங்க அப்படின்னா தன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அம்மா திருவிசம் இது பள்ளி சென்ற வஞ்சகம் ஆடவே பிள்ளை போல்காச அங்கே வெகுதடி மனசுக்குள்ளே.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதை அம்மாவென்று சொல்லி அல்ல வள்ளி விஷத்தை கொடுத்து விட்டோம், நான் விஷத்தை நான் உண்ணாமுடே இப்போ விக்கி தவிக்கிறனே.
செய்யா தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதை யான் நல்லாத நேதாகம் பெண் நகுணந்து போகுதடி அடி நகுணந்து போகையிலே எனக்கு நல்லுயிரும் போகுதடி.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா பச்ச தண்ணீராகம் பெண் எனக்கு வல்லுணர்ந்து போகுதடி அடி வல்லுணர்ந்து போகையிலே எனக்கு பதியுயிர் போகுதடி.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா வேள்வி மலையோரம் ஒரு வெங்க துணை இருக்கு அட அந்த துணை தனிலே நீ ஐயா வெளிரருந்து.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
யான் நண்டுகள் நாரைகள் அங்கே நசுங்கி கிடக்கிறதை அடி நசுங்கி கிடக்கின்றன அங்கே நாம் வருக மாட்டேனடி.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா வள்ளிகளும் வாசங்கள் அங்கே படர்ந்து கிடக்கிறது அழி படர்ந்து கிடக்கின்றன அங்கே நாம் வருக மாட்டேனடி.
செய்யார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
யாருக்கு திசையோரம் திருமூர்த்தி மலையோரம் ஒரு பஞ்சாடிங்காரியுண்டு அதே பாவே நமக்கு வந்து.
செய்யார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
யார் அந்த துணை தானே நாம் இருவர் நேரறிந்து அட நாம் இருவர் நேரறிந்து அங்கே சந்தோஷமா போகும் பெண்ணே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
யார் அண்ணா நானே நன் தனம் தானே நன்னே நானே நன் தனம் தானே நானே நன் தனம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.